இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, உளுத்தம் மாவை வச்சு தான் செய்ய போறோம். நீங்கள் நேற்று சொன்னீங்கல்ல, கை கால் உடம்பெல்லாம் ஒரு வலியா இருக்குதுன்னு வேலைக்கு போயிட்டு வந்து.
ஓ ஓ.
அதுக்குத்தான் கை கால் உடம்பு வலிகள் பறந்து போறதுக்கும் இடுப்பு எலும்பு வலுப்படுறதுக்கும் இந்த உளுத்தம் மாவை வச்சு உளுத்தங்கஞ்சி செய்ய போறேன். அதுக்கு வந்து 4 கரண்டி உளுத்தம்மா எடுக்கிறேன். உளுத்தம்மா வந்து கருப்பு தோலோட இருக்கிற உளுத்தம் பருப்பையும் அரிசியையும் சேர்த்து வறுத்து பொடி பண்ணி பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். இது பவுடர் பண்ணி வச்சிருந்தா நாங்கள் தேவைக்கு உடனே உடனே எடுத்து பாவிக்கலாம். இந்த கருப்புளுந்து எடுத்து பாவிக்கிறது எப்பவும் நல்லது. ஏனென்றால் கருப்புளுந்துல வந்து ஆன்டி ஆக்சிஜன் கூட இருக்குது. அதை விட நார்ச்சத்தும் கணக்கு இருக்கிறதால தோல் நீக்கின உளுந்தையும் விட தோலோட இருக்கிற உளுந்தை பாவிச்சோம்னா நல்லது. இப்போ இதுக்கு நான் 4 தேக்கரண்டி மா எடுத்ததுக்கு ஒரு 2 கப் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல கரைச்சி எடுக்க போகிறேன். 2 கப் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் ஒரு விஸ்க் வச்சு கலந்து எடுத்துட்டேன் இந்த கலவையை. இது இங்கால இப்படியே இருக்க ஒரு பாத்திரம் எடுத்து, ஒரு நல்ல அடிக்கனமான பாத்திரம் எடுக்கணும். அப்போ தான் அது கீழே அடியில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். அந்த பாத்திரம் எடுத்து அதில் 1 கப் தண்ணி விட்டு கொஞ்சம் கொதிக்க விட போகிறேன். இப்போ இந்த கொதித்த தண்ணிக்கு இந்த நான் கரைச்சி வச்சிருக்கிற கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சிருக்கிற மா கலவையை விட்டு கிண்ட போகிறேன். இந்த டைமில் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி வந்துடும். அடியில் போயிட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மாவை அவிய விட போகிறேன். கிள்ளி கொண்டு நிற்கணும். மா வந்து நல்லா அவியணும். மெல்லிய ஹீட்டில், பச்சையாக இருக்கக்கூடாது, அவியணும். அப்போ நாங்கள் மெல்லிய ஹீட்டில் விடணும். 3 ஏலக்காயும் ஒரு சின்ன துண்டு வேர்க்கொம்பும் போட்டு இடிக்க போகிறோம். வேர்க்கொம்புண்டா இதுதான் வேர்க்கொம்பு தெரியும் தானே எல்லாருக்கும். இஞ்சியை காய வச்சது. இந்த இதில் ஒரு சின்ன துண்டும் போட்டு இடிக்க போகிறேன். இந்த பதம் வரைக்கும் இந்த மா கொஞ்சம் முருகி கொஞ்சம் தடிச்சு வரைக்கும் இதை கொஞ்சம் அவிஞ்சிட்டது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இடித்து வச்சிருக்கிற ஏலக்காயும் வேர்க்கொம்பை பவுடரும் ஒரு கொஞ்சம் எடுத்து போட போகிறேன், பிஞ்ச் போட போகிறேன். இது வந்து வாசத்துக்காண்டியும் மற்றது டைஜஷனை கூட்டுறதுக்கு சமிபாடு அடைகிறதுக்கும் இது உதவும். பனங்கட்டி இடிக்கிறேன், கொஞ்சம் கட்டியாக இருக்கிறபடியாக தூளாக்குறேன். இது பெரிய கட்டியாக வேண்டி கொண்டு வந்தது. இது பிரான்ஸ் போன டைமில் நான் பிரான்ஸில் இருந்து வேண்டினான். இது நல்ல தரமான கலப்படம் இல்லாத பனங்கட்டி. அது இப்படி ஒரு ஓலைப்பட்டியில் வச்சு மூடியால் மூடி தந்தவன். இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, இடித்து வச்சிருக்கிற பனங்கட்டியையும் சுவைக்கு ஒரு இனிப்பு சுவை தேவைண்டா போடலாம். இந்த பனங்கட்டியையும் போட போகிறேன். பனங்கட்டியையும் போட்டு கிண்ட போகிறேன். வளர்ற பிள்ளைகள் இருக்கிற குழந்தைகள் இருக்கிற வீடுகளில் நிறைய செய்து டெய்லி செய்து கொடுத்தா, ஒரு கப் கொடுத்தா அது பிள்ளைகளுக்கு பிள்ளைகளோட எலும்பு வந்து வலுப்படுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி செய்யாட்டிலும் கிழமையில ஒருக்காண்டாலும் இதை இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு, வளர்கிற குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லது. அதுவும் பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் கொடுத்தா அது இன்னும் நல்லது. பெண் பிள்ளைகளுக்கு பெனிஃபிட் கூட இது. இப்போ இந்த பனங்கட்டியையும் போட்டு கிண்டிட்டு இதுக்குள்ள இன்னும் சுவையை கூட்டுறதுக்கு ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் போட்டு கொஞ்சம் தேங்காய் பாலும், ஒரு ஸ்பூன் தேங்காய் பாலும் விட போகிறேன். இதெல்லாம் சுவைக்காண்டி தானே. இது தேங்காய் பாலெல்லாம் விட விட மாட்டேன். சுவையாக இருந்தால் கூட குடிக்கணும்.
சின்னாக்கள் விரும்பி குடிக்கணும், அங்களுடைய ஆக்களுக்கு பிடிக்கும் இது.
அப்போ இதுவும் போட்டு ஒரு 2 நிமிஷம் அவிய விட்டு இறக்கினா சரி. இதுக்கு இந்த நாங்கள் பனங்கட்டி எதில் போட்டதுண்டா இனிப்பை தூக்கி காட்டணும்டா ஒரு பெஞ்ச் உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் அது அந்த இனிப்பு சுவையை தூக்கி காட்டும், தூக்கலாக காட்டும். அப்போ அதுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். உப்பு போட்டு கிளறிட்டு இது இப்போ ரெடி ஆகிட்டுது.
அப்போ இப்போ இனி எனக்கு ஓகேயா குடிக்கலாம். அப்போ இதை குடிச்சா உடம்பு வலி பறந்துடுமன்றீங்க.
உடம்பு வலி பறந்துடும். இதை குடியுங்க.
ஒரு நாளில் பறக்காது இருந்து என்ன ஒரு நாளில்
ஒரு நாள் கிழமையில பக்கம்
கிழமைக்கு ஒருக்கா குடித்தால் உடம்புகளுக்கு நல்லது. இப்போ மருத்துவங்களை பாவிக்காம இப்படியானதுகளை எடுத்து எடுத்து பாவிச்சா
பாருங்க, பார்க்கவே இப்படி இருக்குது.
நல்ல டேஸ்டாக இருக்குது. நானும் டேஸ்ட் பண்ணிட்டேன் இடையில நீங்கள் அங்கே அது போனதில். ஆனால் இப்படி வீட்டில் ட்ரை பண்ணி குடியுங்க. உங்களோட மருத்துவங்களை பயன்படுத்துறதை விட கை வைத்தியங்கள் இப்படியானதெல்லாம் செய்து பாருங்க. பார்த்துட்டு சொல்லுங்க நீங்களும்.
சுவையான உளுத்தங்கஞ்சி ரெடி.
ஓகே.